السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنزلنا من السماء ماء مباركا. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا أراد الله بعث الناس أنزل من السماء مطرا. صدق الله مولانا العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் என்றென்றும் நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க அந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, நமக்கு இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா நிஅமத்துகளையும், எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழகமெங்கும் பரவலாக மழை பெய்து வருகின்ற காலகட்டம். பார்க்கும் இடமெல்லாம் வெள்ளப்பிரளயங்களாக தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதையும் ஓடுவதையும் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆளக்கூடிய பூமியினுடைய அமைப்பை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். உலகத்திலேயே அதிகமாக மழை சார்ந்து இருக்கக்கூடிய ஆதாரங்கள் அல்லது மழையின் மூலமாக அதிகமாக பிரயோஜனம் அடையக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தா அது நாம் நம்முடைய இந்த கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய தெற்கு ஆசிய கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவினுடைய கடலோர பகுதி, அப்புறம் இலங்கை, இதையெல்லாம் சேர்த்து தெற்கு ஆசிய கண்டத்தினுடைய நாம் வாழக்கூடிய பகுதி தான் மழை நீரை ஆதாரமாக வைத்து உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், மழை நீரை ஆதாரமாக வைத்து மனிதர்களுடைய வாழ்வை அடிப்படையாக கொண்டுள்ள அந்த நிலப்பரப்பு எதுன்னு சொன்னால் நாம் வாழக்கூடிய நிலப்பரப்பு தான். அதில் குறிப்பாக இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வடகிழக்கு பருவமழை, பூமியினுடைய வடக்கு திசையில காற்று உருவாகி அது அப்படியே நம் இந்தியாவை நோக்கி பயணிக்கின்ற பொழுது இந்த இமயமலையில் அந்த காற்று படும் பொழுது வடக்குலேருந்து தெற்கு நோக்கி பயணிக்கும் அந்த வடகிழக்கு பருவமழை அப்படி பயணிக்கின்ற பொழுது இந்தியாவினுடைய எல்லையாக இருக்கக்கூடிய இமயமலையில பட்டு அப்படியே மேல் எழும்பி அது கிழக்கு திசை நோக்கி பயணிக்கும். அதனால தான் இந்த மலைக்கு வடகிழக்கு பருவமழை அப்படின்ற பெயர். கிட்டத்தட்ட அதிகமாக மழை பொழிவுகளை தந்திருக்கின்றது இந்த மழை. பொதுவாக மழை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா வெறும் நாம் ஒரு அந்த இடத்துல இவ்வளவு மழை பொழிஞ்சிச்சு, இவ்வளவு வெள்ளம் வந்துச்சு, இவ்வளவு நீர் தேங்கியுள்ளது, இப்படி வெறும் செய்தியாக இந்த விஷயத்தை கடந்து செல்லாமல் பூமியில ஒரு நிகழ்வு நடக்கின்ற பொழுது அதற்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம், இஸ்லாமிய மார்க்கம் அந்த சூழ்நிலையில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம்மை எப்படி வாழ சொல்லியிருக்கின்றது, குறிப்பாக இது போன்ற தருணங்களில் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகின்ற பிரத்யேகமான அமல்கள் என்ன, பிரத்யேகமான துவாக்கள் என்ன. ஒரு முஸ்லீம் என்பவன் ஒரு விஷயத்தை அவன் பார்க்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது அதை வெறும் செய்தியாக கடந்து சென்று விடாமல் அதிலிருந்து அல்லாஹும் ரசூலும் அந்த நேரத்தில் எப்படி வாழ்ந்து காட்ட சொல்லி இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு படிப்பினையாக இந்த பருவ நிலை மாற்றத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுவாக மழை அப்படின்னு எடுத்தோம்னா குர்ஆன்ல அல்லாஹ் மழை குறித்து நிறைய வார்த்தைகளை சொல்லியிருக்கிறான். நம்ம சர்வசாதாரணமா மழை அதிகமா பெஞ்சிருச்சுன்னு சொன்னா அதை திட்டக்கூடிய நபர்களாக, அல்லது குறைவான மழைப்பொழிவை தருகின்ற பொழுது நாம் அதை குறை சொல்லக்கூடிய நபர்களாக நாம் மாறி வருகின்றோம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா மழை குறித்து பேசுகின்ற பொழுது அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅ முபாரகா, அந்த மழை தண்ணீர் இருக்குது, இந்த மழை தண்ணீர் என்பது அது முபாரக் பொருந்திய பரக்கத்தான ஒரு நீர் என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லி தருகின்றான். மழை நீரை பரக்கத்து பொருந்தியது என்றான் அல்லாஹ் தஆலா. அதே மழை நீரை புஷரம் பையனை எதை ரஹ்மதி, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்பதாக குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா இந்த மழை நீரை சொல்லி தருகின்றான். நிறைய வார்த்தைகளை சொல்றான் ரப்புல் ஆலமீன். அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா, உலகத்துல இருக்கக்கூடிய நீர்கள்ல மிக சுத்தமான நீர் அல்லாஹ் இறக்கி வைக்கக்கூடிய இந்த மழை நீர். இந்த மழை நீரின் மூலமாக மனிதர்களுக்கு அளிக்கின்ற பிரயோஜனங்கள் குறித்து அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது யர்பித அலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களை உறுதிப்படுத்துவதற்காக இந்த மழையை நான் இறக்கி வைக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான்.
சாதாரண மழை துளி ஹதீசுகள்ல வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மழை துளி இறங்குகின்ற பொழுது ஏராளமான மலக்குமார்கள் மழை துளியோடு இறங்குகின்றார்கள். ஒரு துளி அந்த மலை வானத்திலிருந்து இறங்குகிறது என்று சொன்னால் அந்த மழை துளி எந்த இடத்திற்கு சென்றடைய வேண்டும் என்கின்ற அந்த விஷயத்திற்கு ஒரு பொறுப்பாக ஒரு மலக்கை அல்லாஹ் தஆலா நியமித்து ஒவ்வொரு மழை துளியும் எந்த இடத்திற்கு சென்றடைய வேண்டும் என்கின்ற ஒரு பொறுப்பு ஒரு மலக்கிட்ட கொடுத்து அல்லாஹ் தஆலா அந்த மலக்குமார்களுடைய வேலையே இந்த மழைத்துளி வருதுன்னா இதோடு இறங்கி அந்த மழைத்துளியை எங்கே சென்றடைய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டு இருக்கின்றானோ அந்த இடத்தில் கொண்டு போய் சேர்க்கின்ற வேலைக்காக வேண்டி பல்லாயிரக்கணக்கான மலக்குமார்களை அல்லாஹ் தஆலா நியமித்திருக்கின்றான். இவ்வளவு இஸ்லாமிய மார்க்கத்துல இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பார்க்கின்ற பொழுது இவ்வளவு புனிதமிக்க மழை நீர் வெறும் நம்முடைய வாழ்வோடு மட்டுமல்ல, மறுமை வரைக்கும் தொடர்பானது. இந்த மழை நீர் மறுமை வரைக்கும் தொடரக்கூடியது. ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இதா அராத அல்லாஹு அய்யபஅஸ அன்னாஸ், மக்களை அல்லாஹ் தஆலா மஹ்ஷர் மைதானத்தின் போது அல்லாஹ் தஆலா மக்களை எழுப்ப நாடினான் என்று சொன்னால் அன்ஸல மினஸ் ஸமாஇ மதரா, ஒட்டுமொத்த பூமிக்கும் அல்லாஹ் தஆலா மழையை இறக்குவான். அந்த மழை பொழிவதனால் எப்படி விதைகளிலிருந்து செடிகள் முளைக்குமோ அதே போன்று ஒவ்வொரு கபறுகளிலிருந்தும் மனிதர்கள் செடிகள் முளைப்பது போன்று முளைத்து அவர்கள் மஹ்ஷர் மைதானத்தை நோக்கி வருவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இப்ப மழை நம்ம பார்க்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் தாண்டி மழைக்கு பின்னால் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மழைக்கு மறுமை வரை தொடரக்கூடிய ஒரு விஷயமா அல்லாஹ் தஆலா மழையை வைத்திருக்கின்றான். இவ்வளவு சிறப்பிற்குரிய மழை நீர், பரக்கத்து பொருந்தியது, சுத்தமான மழை நீர், அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை கொண்டு வரக்கூடிய மழை நீர் ஏன் ஒரு சில இடங்கள்ல இப்படி வெள்ள ஆறுகளாக இப்படி அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக ஏன் மாற வேண்டும்? அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தாக அல்லாஹ் தஆலா மழையை இறக்கின்றான், அல்லாஹ்வினுடைய பரக்கத்தாக அல்லாஹ் தஆலா மழையை இறக்குகின்றான், சுத்தமான நீராக அல்லாஹ் தஆலா இறக்குகின்றான். இப்படி அல்லாஹ் தஆலாவினுடைய எல்லா சிறப்புகளையும் பெற்று பூமிக்கு வருகை தரக்கூடிய இந்த மழை நீர் ஏன் இவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்த வேண்டும்? முதல்ல ஒரு விஷயத்தை விளங்கணும். நாம பூமியில் அல்லாஹ் தஆலா இப்ப நம்ம பகுதியில் மட்டும்தான் அதிகமாக மழை பெய்யுது அப்படின்றதுனால இந்த பகுதியில் மட்டுமே அதிகமாக மழை பெய்கிறது என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் பிகதர், எந்தெந்த பகுதிகளுக்கு எவ்வளவு நீர் வேண்டுமோ அவ்வளவு நீரை கணக்கச்சிதமாக துல்லியமாக அளவிட்டு நாம் இறக்குகின்றோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்றான். அல்லாஹ் தஆலாவே மழை நீரை அளவாக இந்த பூமிக்கு தேவைக்கு ஏற்ப கொடுக்கின்ற பொழுது ஏன் இவ்வளவு பாதிப்புகள், எங்கிருந்து இந்த பாதிப்புகள் எல்லாம் தொடங்கியது என்பதாக ஒரு முஸ்லீமாக இந்த விஷயத்தை நாம் ஒரு தூரநோக்கு சிந்தனையோடு நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது வஃபி ஸமாஇ ரிஸ்குக்கும், வானத்தில் உங்களுடைய ரிஸ்க் இருக்கின்றது.
வானத்தில் தான் உங்களுடைய ரிசுக் இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நேரடியாக பூமிக்கு இறக்கக்கூடிய ரிசுக்கை பார்ப்பதின் மூலமாக, மழையை பார்ப்பதின் மூலமாக, மழைதான் மனித வர்க்கத்திற்கு, அந்த மனித இனத்திற்கு தேவையான ரிசுக்கிற்காக முழு ஆதாரமாக அமைவது மழை நீர் என்பதனால் தான் ரப்புல் ஆலமீன் வஃபிஸ்ஸமா ரிசுக்குக்கும், வானத்தில் தான் உங்களுடைய ரிசுக் இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி தரான். நம்ம அல்லாஹ்வினுடைய ரிசுக்கு இறங்குறதை நாம நேரடியா பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நாம மழையை பார்த்தாலே போதும், அதுதான் அல்லாஹ்வினுடைய ரிசுக்கு. முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபிக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. இந்த மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களினுடைய விதையை எனக்கு நீங்கள் தர வேண்டும். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களினுடைய விதையை எனக்கு நீங்கள் தர வேண்டும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கடிதம் எழுதுறாங்க. கடிதத்தை பெற்று படித்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சின்ன கண்ணாடி குடுவையை எடுத்து அதில் சிறிதளவு மழை நீரை நிரப்பி அந்த முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த கடிதத்தோட ஒரு லெட்டரையும் அந்த குர்ஆன் வசனத்தையும் எழுதியிருந்தாங்க. ஏன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குர்ஆன் விரிவுரையாளர்களின் தந்தை. வான்சல்ல வான வஹலகனா மின்னல் மாஇ மின் குல்லி ஷையின், அந்த நீரில் இருந்துதான் நாம் எல்லா விஷயங்களையும் படைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லக்கூடிய அந்த வசனத்தையும் சேர்த்து முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பதில் கடிதமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா கடிதம் எழுதியதையும் வரலாறுகளில் பார்க்க முடிகின்றது. நம்ம மழை நீர் தான் நமக்கான எல்லா படைப்பினங்களுக்குமான ஆதாரம். மழை நீர் தான் எல்லா ரிசுக்குகளுக்குமான ஆதாரம். வெறும் மனித இனத்திற்கு மட்டுமல்ல, எல்லா படைப்பினங்களினுடைய விதையாக அல்லாஹ் தஆலா மழை நீரை வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட மழை நீர் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா இறக்குகின்ற மழையால் பாதிப்பு ஏற்படுவது கிடையாது. எல்லா இடங்களுக்கும் எவ்வளவு தேவையோ அவ்வளவு தேவைகளை அளவிட்டு அல்லாஹ் தஆலா மழையை இறக்குகின்றான். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஏன் இவ்வளவு பாதிப்புகள் என்று குர்ஆனை நாம் தேடுகின்ற பொழுது குர்ஆனில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி தருவான், லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கஸபத் ஐதீன் நாஸ். பூமியிலும் சரி கடலிலும் சரி ஏதேனும் ஒரு குழப்பம், ஒரு பாதிப்பு, ஒரு அழிவு ஏற்படுகிறது என்று சொன்னால் பிமா கஸபத் ஐதீன் நாஸ், அது முழுக்க முழுக்க மனிதர்கள் சம்பாதித்ததன் விளைவாகத்தான் அது இருக்கும் என்று ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான். இந்த வெள்ள பாதிப்புகள், இந்த மாதிரி மழை அதிகமாக இருந்து பாதிக்கக்கூடிய மக்கள், இதுவெல்லாம் நாம் இயற்கையை காரணம் கூறுவதை தாண்டி ஒவ்வொரு மனிதனும் சுயமாக நாம் நம்முடைய வாழ்வில் இது போன்ற பாதிப்புகளுக்கு எந்த அளவிற்கு என்னுடைய பாவம் பங்களிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டிய காலத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம்.
மனிதர்கள் சம்பாதித்ததன் விளைவாகத்தான் பூமியிலே இது போன்ற பாதிப்புகள், மனிதர்கள் சம்பாதித்ததன் விளைவாகத்தான் நீர்நிலைகளில் இது போன்ற பாதிப்புகள். அப்ப இந்த பாதிப்புகள் அழிவுகளுக்கு பின்னால் ஒவ்வொரு மனிதனும் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டிய காலகட்டம். பல நுதீகண்ணமும் மினல் அதாபில் அதுனா துனல் அதாபில் அக்பர். பெரிய வேதனைக்கு முன்னால் உங்களுக்கு சிறிய வேதனையை கொண்டு நாம் சுவைக்க செய்வோம். ஏன்? லஅல்லஹும் யர்ஜிஊன். நீங்கள் உங்களுடைய வாழ்வை பரிசோதனை செய்து நீங்கள் நல்ல வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற விஷயங்களை உங்களுக்கு நாம் கொடுக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகின்றான். இது சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டிய காலகட்டம். ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில பாவங்கள் நிகழ்ந்துச்சு அப்படின்னு சொன்னா இது போன்ற பாவங்கள் எல்லாம் நிகழும். மது அதிகமாக அருந்தப்படுகின்ற பொழுது அந்த சமுதாயத்தினுடைய பொருளாதார வளம் பாதிக்கப்படும் அப்படின்னு ஒவ்வொரு பாவங்களையும் சொல்லிட்டு இந்த விஷயம் நடந்தால் கண்டிப்பாக இது நடக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த பாவங்களினுடைய வரிசையில ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு சமுதாயம் அது அளவை அதே போன்று அபகரித்தல் போன்ற விஷயத்தில் வரம்பு மீறி நடக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அந்த சமுதாயத்திற்கு பஞ்சத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுப்பான். ஒரு சமுதாயம் அடுத்தவர்களுடைய உரிமை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எப்பொழுது வரம்பு மீறுகின்றதோ அப்பொழுது அந்த சமுதாயம் இது போன்ற பஞ்சத்தினால் பாதிக்கப்படும். பஞ்சம்னா மழை பொய்யாம இருந்து ஏற்படுவதும் பஞ்சம்தான். அதே போன்று அதிகமாக மழை பெய்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதும் பஞ்சம்தான். அந்த வகையில் சமுதாயம் எப்பொழுதெல்லாம் அடுத்தவர்களுடைய உரிமையை பறிப்பதற்கு அல்லது அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தேவையில்லாத அபகரிப்புகளில் ஈடுபடுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா இது போன்ற சமுதாயத்தில் பஞ்சத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி வேதனையாக்கி கொடுப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறார். அப்ப சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். நாம மற்றவர்களுடைய விஷயத்தில் ஏதாச்சும் அபகரித்திருக்கின்றோமா, அல்லது மற்றவர்களுடைய விஷயத்துல அளவை சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தவர்களுடைய உரிமையில் நாம் எந்த அளவிற்கு நாம் ஈடுபட்டு இருக்கின்றோம் என்று சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டிய காலகட்டமும் கூட இது. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை விளங்கணும். நாம மழைய ஒரு மிகப்பெரிய அற்புதம் அல்லாஹ் தஆலா கொடுத்தது. அல்லாஹ்வினுடைய குதிரத்தை நாம பார்க்கணும், அல்லாஹ்வினுடைய ஆற்றலை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் மழையை பார்க்க வேண்டும். சமீபத்துல கூட அந்த கடந்து போன அந்த புயல் குறித்து அந்த வானிலை ஆய்வாளர் அவரை பேட்டி கொடுக்கின்ற பொழுது நாமெல்லாம் பார்த்திருப்போம். ஏன் அந்த புயலினுடைய கணிப்பு உங்களால் முன்னாடியே கணிக்க முடியல அப்படின்னு அந்த வானிலை ஆய்வாளர்கிட்ட கேட்கும்பொழுது அவர் சொல்றாரு, மிகச்சிறந்த உபகரணங்களை உடைய ரொம்ப எல்லா விஷயங்களும் துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு விமானத்தை எடுத்து சென்று அந்த புயலுக்குள்ள போய் ஆய்வு செய்தாலும் அந்த புயலினுடைய தன்மையை நாம் என்ன செய்ய முடியாது, துல்லியமாக கணக்கிட முடியாது அப்படின்னு அவரு இந்த பேட்டியில சொல்றாரு.
ஏன் இந்த பெஞ்சல் புயல் சம்பந்தமா நீங்க விழிப்புணர்வோடு இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அவர் சொல்றாரு, மிகப்பெரிய எல்லா வசதிகளையும் உடைய ஒரு பிளைட்டை எடுத்துட்டு போய் அந்த புயலுக்குள்ள போய் ஆய்வு செய்தாலும் அந்த புயலினுடைய தன்மையை துல்லியமாக கணக்கிட முடியாது என்று சொல்வதனுடைய பின்னணியில் நாம் விளங்க வேண்டும். முழுக்க முழுக்க மழை அல்லது இது போன்ற புயல், காற்று, இது அனைத்தும் இது அல்லாஹ்வினுடைய ஆற்றலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கின்றான். மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரித்த எத்தனையோ புயல்களும் மழைகளும் ஒன்றுமில்லாமல் கடந்து விட்டது. ஒன்றுமே பாதிப்பை ஏற்படுத்தாது என்று கொஞ்சம் அசட்டையாக இருக்கின்ற பொழுது அந்த மழை அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. என்ன காரணம்? இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வினுடைய ஆற்றல், மனிதர்களுடைய சிந்தனை, மனிதர்களுடைய ஆய்வு, இது அனைத்தையும் தாண்டி அல்லாஹ் தஆலா எப்படி அந்த மழையையும் காற்றையும் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்திற்கு, இந்த உலகத்திற்கு கொடுக்கின்றானோ அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க ரப்புல் ஆலமீன் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வினுடைய குதிரத்தை என்னன்னு சொன்னா, ஒரு விஷயத்தில் அல்லாஹ் தஆலா ஆக்கத்தையும் வைப்பான், அதே விஷயத்தில் ரப்புல் ஆலமீன் அழிவையும் வைப்பான். காற்று மனிதன் வாழ்வதற்கு அத்தியாவசிய தேவையாக காற்றை ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கின்றான். அதே காற்றை வைத்து தான் ரப்புல் ஆலமீன் ஆது சமூகத்தினரை அழித்தான். ஒட்டுமொத்த உலகத்தினுடைய படைப்பினுடைய மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய நீர், அதே நீரின் மூலமாகத்தான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தார்கள் அழிக்கப்பட்டார்கள். நெருப்பினுடைய சூட்டை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதே நெருப்பு தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குளிராக ரப்புல் ஆலமீன் மாற்றி கொடுத்தான். பூமியை வாழ்வதற்கு எல்லா விஷயங்களும், எல்லா கட்டிட விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற ரப்புல் ஆலமீன் பூமியை வாழ்வாதாரமாக அதில் மேற்பரப்பில் மனிதர்கள் விரும்புகின்ற விஷயங்களை செய்து கொள்வதற்கு அனுமதி அளித்த ரப்புல் ஆலமீன் தான் அதே பூமியை வைத்து தான் காரூனை அல்லாஹ் தஆலா முழுங்கச் செய்தான். கடல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழிவிட்ட அதே கடல் தான் ஃபிரௌனுடைய அழிவிற்கும் காரணமாக அமைந்தது. அல்லாஹ்வினுடைய குதிரத் இதுதான். அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை அவன் எப்படி நாடுகிறானோ அப்படி அமைத்துக் கொடுப்பான். ஒரு விஷயத்தை ரப்புல் ஆலமீன் ஆக்கமாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நாடினால் அதை ஆக்கமாகவும், அதே போன்று இந்த விஷயத்தை அழிவாக மாற்ற வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் நாடிவிட்டால் நிச்சயமாக அந்த விஷயத்தின் மூலமாக அழிவை ஏற்படுத்தி தரக்கூடிய ஆற்றல் மிக்கவன் அல்லாஹ் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீர்நிலைகள், இந்த ஆக்கிரமிப்புகள், நீர்நிலைகளுடைய அந்த நீர் ஓட்டங்கள்ல அதே மாதிரி தண்ணி அதிகமாக பெருக்கெடுத்து ஓடும் பொழுது வெள்ளமாக ஓடுகின்ற பொழுது ஒவ்வொரு வருடமும் சொல்லப்படுகின்ற விஷயம்தான் ஏரி குளங்களை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட அந்த கட்டிடங்கள், அவைகளினுடைய பாதை, அந்த ஏரி குளங்கள் எல்லாம் தன்னுடைய பாதையை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்ற பொழுது அது வெள்ளக்காடாக மாறுகின்றது.
இஸ்லாமிய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எல்லா விஷயங்களுக்கும் வழிகாட்டுதலை தந்திருக்கின்றது போன்று இது போன்ற மழை வெள்ளத்தில் பாதுகாப்பாக முன்னெச்சரிக்கையுடன் இருப்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட வழிகாட்டுதலை சஹாபாக்களுக்கு நிறைய கொடுத்திருக்கிறாங்க. தண்ணீர் அதிகமாக இருக்கின்ற பொழுது சந்தோஷப்படுகின்ற நாம் அதை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு எந்த அளவிற்கு நடவடிக்கைகளை நாம் எடுத்திருக்கின்றோம். நம்முடைய தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு. நாம் நம்முடைய முன்னோர்கள், அதாவது நம்முடைய தாத்தா வந்து தண்ணீரை ஆற்றில் பார்த்தார், நம்முடைய அப்பா தண்ணீரை குளத்தில் பார்த்தார். நாம் என்ன செய்யறோம்னு சொன்னா தண்ணீரை குழாயில் பார்க்கின்றோம். நம்முடைய சந்ததிகள், அடுத்த சந்ததிகள் அந்த குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை பாட்டில்களில் பார்க்கிறார்கள் என்பதாக தமிழில் கூட ஒரு பழமொழி உண்டு. அடுத்த தலைமுறையினர்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட ஆதாரத்தை மேம்படுத்துவதற்காக நாம் என்ன செய்திருக்கின்றோம்? இஸ்லாமிய மார்க்கம் இதற்கு காட்டியிருக்கின்ற வழிகாட்டுதல் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கும் வழிகாட்டி இருக்கின்றார்கள். ஒரு 7 விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த 7 விஷயங்கள் உங்களுடைய மரணத்திற்கு பின்னால் உங்களுக்கு பயன் தரும். முதலாவதாக நீங்கள் கற்கக்கூடிய அல்லது கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி உங்களுக்கு பயன் தரும். அதே போன்று நீங்கள் ஆறு ஏரி குளங்களை தூர்வாருவதும் உங்களுடைய மரணத்திற்கு பின்னால் உங்களுக்கு பயன் தரும். நீங்கள் ஒரு கிணற்றை தோண்டி அதை சமூகத்திற்காக வேண்டி அர்ப்பணிக்கின்ற பொழுது, சதக்கா செய்கின்ற பொழுது அதுவும் உங்களுக்கு பயன் தரும். ஒரு மரத்தை நடுகிறீர்கள் என்று சொன்னால் அதுவும் உங்களுடைய மரணத்திற்கு பின்னால் பயன் தரும். அதே போன்று பள்ளிவாசல் கட்டுவது உங்களுக்கு பயன் தரும். ஒரு குரானை பள்ளிவாசலுக்கு அல்லது இது போன்ற கற்கக்கூடிய மதரசாக்களுக்கு வக்ஃபு செய்கின்ற பொழுது அதுவும் உங்களுக்கு பயன் தரும். நல்ல சாலிகான சந்ததிகளை நீங்கள் விட்டு சென்றீர்கள் என்று சொன்னால், உங்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய சந்ததிகளை நீங்கள் விட்டு சென்றீர்கள் என்று சொன்னால் அதுவும் உங்களுக்கு பயன் தரும். 7 விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சமூகத்துல இந்த 7 விஷயத்துல 4ல மட்டும் அதிகமாக ஆர்வம் செலுத்துகின்ற சமூகத்தினர்கள் நீர்வள ஆதாரத்தை மேம்படுத்தக்கூடிய 3 விஷயங்களின் மீது கவனம் செலுத்தாததன் விளைவுதான் இது போன்ற மழைகளை சமாளிக்க முடியாத சூழலும், அதிகமாக வெயில் அடிக்கின்ற பொழுது அதிகமாக வெப்பத்திற்கு உள்ளாகின்ற சூழலும் ஏற்படுவதற்கான காரணம் சமூகத்துல இந்த 4 விஷயத்துல, 7 விஷயத்துல 3 விஷயத்தை நாம செய்யாம மரம் நடக்கூடிய விஷயம், ஆறு ஏரிகளை தூர்வாருகின்ற விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கும் வழிகாட்டி இருக்கின்றார்கள். கிணறுகளை தோண்டுகின்ற விஷயம். இது போன்ற மழை காலங்கள்ல இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய வழிகாட்டுதல்கள். ஃபர்ஸ்ட் மழையை பார்க்கும் பொழுது துவா செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். துவா ஒரு சில நேரங்களில் ஒப்புக்கொள்ளப்படும். அதுல ஒரு நேரம் தான் இந்த நுசூலில் மத்தர், மழை பொழிகின்ற பொழுது நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும்.
குறைந்தபட்சம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆவை எத்தனை பேர் நாம கேட்கிறோம்? அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, யா அல்லாஹ் இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ள மழையாக நீ ஆக்கி விடுவாயாக. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் எங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜும்மால நின்று குத்பா செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது சஹாபாக்கள் வர்றாங்க, யா ரசூலல்லாஹ் பஞ்சத்தால நம்ம ரொம்ப பாதிச்சிருக்கிறோம். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழைக்காக துஆ செய்கின்றார்கள். அடுத்த வாரம் வரைக்கும் சரியான மழை, எல்லா சஹாபிகளும் சேரும் சகதியமா பள்ளிவாசல் ஆயிருச்சு. மறு ஜும்மாக்கு வந்த சஹாபிகள் கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ் மழை ரொம்ப அதிகமா பெய்யுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம ஹவாலைனா, யா அல்லாஹ் எங்களுடைய சுற்றுப்புற பகுதிக்கு இந்த மழையை திருப்பி விடுவாயாக, வலா அலைனா எங்களுக்கு போதுமானதாக இருக்கின்றது. இப்போ ஹதீஸ்களில் வரக்கூடிய துஆக்களை செய்யக்கூடிய மக்களாக நாம் இது போன்ற மழை நேரங்களில் நாம் இருக்க வேண்டும். குறிப்பாக மழை மேகத்தையோ அல்லது காற்றையோ நாம் பார்க்கின்ற பொழுது நாம் செய்ய வேண்டிய முக்கியமான துவா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல இது போன்ற கருமேகத்தையோ அல்லது அதிகமான காட்சி வீசக்கூடிய ஒரு சூழலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துட்டாங்கன்னா உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசல்ல அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே இருப்பாங்க. அவர்களுடைய முகம் மாறிவிடும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ் எல்லா மக்களும் கருமேகத்தை பார்த்த உடனே காற்றை பார்த்த உடனே ஆஹா மழை வரப்போகிறது என்று சந்தோஷமாக இருக்க சூழல்ல நீங்க மட்டும் ஏன் யா ரசூலல்லாஹ் இப்படி இருக்கிறீர்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதே மாதிரிதான் ஒரு சமூகம் அவங்களுக்கு ஃபலம்மா ரஅவு ஆரில முஸ்தக்பில அவுதியத்தஹும், அவங்களுடைய சமூகத்தை நோக்கி ஒரு மழை மேகத்தை காண்கின்ற பொழுது இது மழை தரக்கூடிய மேகம் என்பதாக அவர்கள் நினைத்தார்கள். அந்த மேகத்தையும் அந்த காற்றையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அதாபாக மாற்றிவிட்டான். அப்படிப்பட்ட சூழல் என்னுடைய சமூகத்திற்கு ஏற்பட்டு விடுமோ என்று பயத்துடன் நான் இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரா வ கைர மா ஃபீஹா, இந்த மழையின் மூலமாக இந்த காட்சியின் மூலமாக என்னென்ன கைறுகள் எல்லாம் இருக்கின்றதோ அந்த கைறுகளை எல்லாம் எனக்கு நீ தர வேண்டும். வ நஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா, இந்த மழை காட்சியின் மூலமாக என்னென்ன தீங்குகள் எல்லாம் இருக்கின்றதோ அந்த தீங்குகள் அனைத்திலும் விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்கின்ற துஆவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா நாடினால் அந்த ரஹமத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா சமூகத்திற்கு ஆக்கத்தையும் கொடுக்கலாம், அழிவையும் கொடுக்கலாம். குறைந்தபட்சம் ஹதீசுகளில் உள்ள துஆவை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்து சமூகம் கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான இரண்டு விஷயம், இது போன்ற மழை காலங்கள்ல சமுதாய ஆரோக்கியத்தின் மீது அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். அதிகமாக நோய்கள் பரவக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதிரியான குளிர்காலங்களும் மழைக்காலங்களும். இப்போ சமுதாயத்தில் நாம நம்முடைய குடும்பத்தினர்களினுடைய ஆரோக்கியம், நம்முடைய ஆரோக்கியத்தின் மீது அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய மக்களாக மாறுவதோடு மட்டுமல்லாமல் சமுதாயம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் வணக்கங்களை, இபாதத்துகளை இந்த மழை காலங்களில் நாம் அதிகமாக செய்ய வேண்டும்.
மற்ற நேரங்களில் தொழுகையின் மீது ஆர்வம் காட்டுகின்ற நாம் மழை சீசன் வரும் பொழுது மட்டும் இபாதத்துகளை கொஞ்சம் சோர்வடைந்து விடுகின்றோம். ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, இன்னலக்க மினல் அஜ்ரி கதர் நஸ்பிக், நீ எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு அமல் செய்கின்றாயோ அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா பன்மடங்கு கூலியை உனக்கு கொடுப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தயாராக இருக்கின்றார். இஸ்லாமிய மார்க்கத்துல கஷ்டமான அமல்கள் இல்லை, இருந்தாலும் நாம் முயற்சி செய்து கஷ்டப்பட்டு அந்த அமலை நிறைவேற்றுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா மிகச்சிறந்த அந்தஸ்துகளை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அல்லாஹ் உன்னுடைய அரிசிக்கு கீழே ஒரு 7 பேருக்கு நிழல் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறானே, அந்த 7 பேரினுடைய பின்னணியை நாம படிச்சு பார்த்தா தெரியும், அந்த 7 தன்மைகளோட வாழ்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு வாலிப பருவத்தில் தன்னுடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க இறைவனோடு தொடர்புபடுத்தி வாழ்வது என்பது மிக கஷ்டமான விஷயம். ஆனா அப்படிப்பட்ட விஷயத்தை நீங்க செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா என்னுடைய அரிசிக்கு கீழ் நான் நிழல் தருகிறேன் என்று அந்த 7 நபர்களுடைய தன்மையை நாம் எடுத்து பார்த்தால் தெரியும், 7 கேட்டகரியில வாழ்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால தான் அல்லாஹ் தஆலா அந்த 7 பேருக்கு மட்டும் தேர்ந்தெடுத்து தன்னுடைய அரிசிக்கு கீழ் நிழல் தருகின்றான். மார்க்கத்துல கஷ்டமான ஒரு அமலை அல்லது முயற்சி செய்து கஷ்டமான அமலை நாம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அந்த அமலுக்கு ரப்புல் ஆலமீன் மிகச்சிறந்த அந்தஸ்துகளை தருவதாக வாக்கு கொடுத்திருக்கின்றான். அதனால சஹாபாக்கள் இந்த மாதிரி குளிர்காலம் வரும் பொழுது நாம் என்ன செய்வோம்னா அமல்களை ஓரங்கட்ட பார்ப்போம். சஹாபாக்கள் வரும் பொழுது அதிகமாக சந்தோஷப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவார்கள், அஷ்ஷிதாஉ, இந்த மாதிரி குளிர்காலம் வருதே, இது கனீமத்துல் ஆபிதீன், இபாதத்து செய்யக்கூடிய சாலிஹீன்களுக்கு கனீமத்து பொருளாக அல்லாஹ் தஆலா இந்த குளிர்காலத்தை ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கின்றான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க குளிர்காலம் வருதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். குளிர்காலத்தில் இபாதத்துகள் மீது அதிகமாக நாம் கவனம் செலுத்த வேண்டும். எப்படி வெயில் காலங்கள்ல மற்ற நேரத்தில் நம்முடைய இபாதத்துகள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றதோ அதே தொடர்ச்சியை குளிர்காலத்திலும் நாம் தொடர வேண்டும். வருத்தத்திற்குரிய விஷயம், இது மாதிரி குளிர்காலம் வரும்போது பள்ளிவாசலில் தொழுகையாளிகள் குறைந்து வருவது வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கின்றது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, குளிர்காலம் வரும்பொழுது சந்தோஷப்படுவாங்களாம். சந்தோஷப்பட்டு சொல்லுவாங்களா, மர்ஹபம் பிஷ்தா, குளிர்காலமே நல்வரவாக வருக வருக என்று வரவேற்பார்கள். அப்ப உங்கள்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, ஏங்க குளிர்காலம்ன்றது மனிதர்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தரக்கூடிய காலம் தானே, வெயில் காலம்ன்றது சர்வசாதாரணமாக கடந்துடலாம், ஆனா குளிர்காலம்ன்றது ஏதோ ஒரு நோய் அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வரக்கூடிய காலமாக இருக்கிறது. அப்ப அந்த நேரத்துல நீங்க ஏன் வந்து அதை வரவேற்று நீங்க சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா உங்கள்ட்ட கேட்கப்பட்ட பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, யதூலு ஃபீஹி லைலு லில் கியாமி, குளிர்காலம் வருகிறது என்று சொன்னால் ஏன் இவ்வளவு சந்தோஷமா நான் வரவேற்கிறேன் தெரியுமா? யதூலு ஃபீஹி லைல், அந்த குளிர்காலத்தில் தான் இரவு என்பது மிக நீளமாக இருக்கும்.
அந்த நேரத்துல நான் என்ன செய்வேன்னு சொன்னால், கியாமி, இரவு வணக்கத்தில் நான் அதிகமாக வணக்கத்தில் ஈடுபடக்கூடியதாக அதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த குளிர்காலம் வருது. வயக்ஸிரு ஃபீஹி நஹார், பகல் நேரம் சுருங்கி விடுகின்றது. எதற்காக வேண்டி? லிஸ்யாமி, பகல் நேரம் சுருங்கி விடுவதனால் நான் அந்த பகல் நேரத்தில் நோன்பு வைப்பதற்கு எனக்கு எளிதாக இருக்கின்றது. இந்த இரண்டு அமல்களை நான் செய்வதற்கு தோதுவாக இந்த குளிர்காலம் இருப்பதனால் அதை நான் சந்தோஷத்துடன் வரவேற்கிறேன் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா சொன்னதாக ஹதீஸ்கள்ல நாம பார்க்கிறோம். இது போன்ற மழை பருவநிலை மாற்றங்களை நாம் ஒரு சர்வசாதாரணமாக ஒரு செய்தியாக அல்லது ஒரு பருவநிலை மாற்றமாக மட்டும் கடந்து சென்று விடாமல் அந்த மாற்றத்திற்கு, அந்த பருவநிலைக்கு மார்க்கம் எந்த அளவிற்கு வழிகாட்டி இருக்கின்றதோ, எந்த அமல்களை செய்வதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றார்களோ அந்த அமல்கள் அனைத்தையும் செய்து இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.